எறியப்பட வேண்டும்.
இது எச்சரிக்கைக்கான ஒரு பதிவு. ஆன்லைனில் வந்து டிஜிட்டல் ஸ்கேம் நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு வெரைட்டி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி பண்ணுறாங்க. பழசெல்லாம் பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு எடுத்துக்கோங்க, கிரெடிட் கார்டு எடுத்துக்கோங்க, நாலு நாலு நம்பர் சொல்லுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பழசு. அப்புறம் கேஒய்சி டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகலை, அதனால நாங்கள் அப்டேட் பண்ணி தரோம்னு சொல்கிறது. அப்புறம் கிரெடிட் கார்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்த போனஸை ஏதோ ஒன்று சம்திங் அது வர வேண்டியது இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்கேம். இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பழசாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு வெர்ஷன் வந்துகிட்டு இருக்கு. அந்த டிஜிட்டல் அரெஸ்ட்டில் வந்து ஒரு பிரைமா வந்து ஒரு நம்ம வர்தமான் குரூப்போட சிஇஓ வந்து விக்டிம் ஆயிருக்கிறார். இந்த கேஸில் இவருடைய கேஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக அந்த கேஸ் கேஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்திருக்கு. இப்போ தான் நமக்கு வெளியில் வந்திருக்கு நியூஸாக. இந்த கேஸில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவருக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, இதை மாதிரி உங்களை வந்து இந்த ம மணியில் சம்மந்தமாக ஏதோ டிரான்சாக்ஷனில் வந்து ஏதோ ஃப்ராடு நடந்திருக்கு, அதனால நாங்கள் உங்கள் பேரில் எஃப்ஐஆர் பண்ணியிருக்கிறோம், எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம், நீங்கள் இமீடியட்டாக என்கொயரிக்கு வாங்க, ஃபோன் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனில் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த எஃப்ஐஆரோட இதெல்லாம் வந்து ஃபைல் பண்ணது, அரெஸ்ட் வாரண்ட் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே சிபிஐலேருந்து தான் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த சிபிஐக்கு உண்டானது எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஃபேக்காக வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்கிறான். அனுப்பிச்ச உடனே இதை பார்த்த உடனே இவருடைய கான்ஃபிடென்ட் லெவல் உடஞ்சு போச்சு. ஏன்னா தைரியமாக இருக்கிற வரைக்கும் நம்ம சுதாரிப்பாக இருப்போம், இல்லைன்னா கான்ஃபிடென்ட் லெவல் உடஞ்சு போயிடும். அப்போ கான்ஃபிடென்ட் லெவலை வந்து உடச்சிட்டான். உடச்சிட்ட உடனே ஒரு இமீடியட்டாக அதை பார்த்த உடனே இப்போ நான் என்ன செய்யணும்னாக்கா, அடுத்து வந்து உங்களுக்கு சிபிஐலேருந்து என்கொயரி ஆஃபீஸர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார், இந்த இதான் நீங்கள் வந்து வீடியோ காலில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் செட்டப்புக்குள்ளே வந்துடுறான். அந்த வீடியோ கால் செட்டப்பில் வரும்போது நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அப்படியே உடைக்கிற வரைக்கும் டிஜிட்டல் அரெஸ்டாகவே பண்ணி வச்சிருப்பான். நம்ம முகத்தை விட்டுட்டு எங்கேயும் காட்ட முடியாது, பாத்ரூம் கூட போக முடியாத அளவுக்கு நம்ம ப்ரெஷரைஸ் பண்ணி உள்ளே உட்காத்தி வைப்பான்னு வச்சுக்கோமே. அதை ரொம்ப ட்ரைன்டாக பண்ணுறாங்க, ரொம்ப ட்ரைன்டாக பண்ணுறாங்க. நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும். ஸோ இப்போ இவன் வந்து சிபிஐயில் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிட்டான். இப்போ வந்து என் கையில் இதில் ஒன்றும் இல்லை, சீஃப் ஜஸ்டிஸ், சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் வந்து உங்களுடைய கேஸை நேரடியாக விசாரிக்க போகிறாரு, அதனால ஸ்கைப்புக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கைப்போட லிங்கே அனுப்புகிறேன். உடனே ஸ்கைப்போட லிங்கில் போகும்போது அங்கே ஒரு சுப்ரீம் கோர்ட்டு மாதிரியே அதோ ஒரு இது பண்ணி வச்சுக்கிட்டு அங்கே சீஃப் ஜஸ்டிஸ் மாதிரியே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு அவர் வந்து கேஸோட ஹிஸ்ட்ரியை அவர் வந்து படிக்கிறாரு. இந்த மாதிரிலாம் பணம் டிரான்சாக்ட் பண்ணியிருக்கு, நீங்கள் இதெல்லாம் வந்து அதனால் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வந்து ஒரு ஏழு கோடி ரூபா ஃபைன் கட்டியிருக்கு, அந்த கோர்ட்டுக்கு உண்டான லிங்க் வந்து அக்கௌண்ட் நம்பர் லிங்க்கை வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம், அந்த இதில் போய் பணத்தை கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த நம்பர் அந்த லிங்க்கு சம்மந்தமாக அனுப்பிச்சி வச்சிருக்கிறான். அங்கே போயிட்டோடனே ஒரு பணத்தை கட்டிட்டாரு. அது ஒரு நாலு பேமெண்ட்டாக கட்டியிருக்கிறாங்க. முதல்ல ஒரு பேமெண்ட், அப்புறம் மூணு பேமெண்ட்டாக கட்டியிருக்காங்க. மொத்தம் நாலு பேமெண்ட்டாக ஏழு கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட உடனே டபக்குன்னு காலை எல்லாம் பணம் வந்துருச்சுன்ன உடனே லெட்ஸ் பேக்கப்ங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. கட் பண்ணி விட்டுட்டு இவர் வந்து மனசு உடஞ்சு போய் உட்காந்துருக்கிறார். இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சு போய், ஏன்னா அந்த தாக்கம் இருக்கத்தானே செய்யும். இது நடந்தது பஞ்சாப்ல லூதியானால நடக்குது, அந்த தாக்கம் இருக்கும். அந்த இதில் போய் மனசு உட்காந்து மனசு உடஞ்சு போய் உட்காந்துருக்கும் போது அவங்களுடைய மேனேஜர் வராங்க. மேனேஜர் வரும்போது என்ன வரும்னா, இந்த மாதிரி விஷயத்த சொன்ன உடனே எப்படிங்க எடுத்த உடனே சுப்ரீம் கோர்ட்டு ஜஸ்டிஸ் சீஃப் ஜஸ்டிஸே வந்து எப்படிங்க இது விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டு, அது மாதிரிலாம் போக முடியாது, நமக்கு வந்து ப்ராப்பராக எஃப்ஐஆர் போட்டு அதுக்குண்டான நோட்டீஸு, என்கொயரி நோட்டீஸு, அதுக்கப்புறம் கோர்ட் நோட்டீஸ்லாம் வந்து இது வந்து கீழே இருந்து தாங்க பெஞ்செல்லாம் போய் தானே விசாரிக்கணுங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, அதனால இதை பார்த்தா எனக்கு ஸ்கேம் மாதிரி இருக்குது, இமீடியட்டாக போலீஸ் கம்ப்ளைண்ட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக போலீஸ் கம்ப்ளைண்ட் போயிருக்கிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே டபக்குன்னு வந்து அந்த இதெல்லாம் சரி இது வந்து பேக் எண்டெல்லாம் எடுத்து விசாரிக்கும் போது ஆன் அசாம்லேருந்தும் பெங்கால்லேருந்தும் ரெண்டு மக்களை வந்து சஸ்பெக்டை வந்து டக்குன்னு ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க. ட்ரேஸ் அவுட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சஸ்பெக்டை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்டேருந்து அஞ்சு புள்ளி ரெண்டு கோடி ரூபாயை வந்து ரெக்கவர் பண்ணி இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, சிஇஓட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ பேலன்ஸ் கிடச்சதா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவ்வளோத்துலேயும் பார்த்தோம்னா பக்காவாக சிபிஐ ஆஃபீஸர் பாம்பே மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி, கோர்ட்டு மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்க டிஜிட்டல் அரெஸ்ட்டு அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதை மாதிரி இருக்குது. இப்போ இது போக இது கூட ஓரளவுக்கு பழசாயிருச்சு. இப்போ அடுத்த அப்ளை என்ன பண்ணுறாங்கன்னாக்க, ஐவிஆர் கால் வர்ற மாதிரியே வருது. ஐவிஆர் கால் மாதிரியே வருது. என்னன்னாக்க, இப்போ சப்போஸ் பேங்க்கில் வந்து ஏதாவது டிரான்சாக்ட் பண்ணியிருந்தாலோ இல்லாட்டி கிரெடிட் கார்டில் ஏதாவது டிரான்சாக்ட் பண்ணியிருந்தாலோ அவங்க வந்து பெரிய அமௌண்ட்டாக இருந்ததுன்னா, ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து கன்ஃபர்மேஷன் கால் கேட்பாங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்களான்னு. அப்படி கேட்கும்போது பேங்க்லேருந்து வருது அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு விஷயத்தை நம்ம நோட்டீஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம்னா பேங்க் வந்து மொபைல் நம்பர்லேருந்து வராது, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த இது வந்து ஸ்டேட் கோடு இல்லாட்டி சிட்டி கோடு, அந்த இந்த இதில் இந்த லேண்ட்லைன் மாதிரி சிட்டி கோடு அப்படி வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு உண்டான நம்பரு வரும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு இது வரும். இப்போ வந்து பாம்பே அப்படின்னு சொன்னாக்க டெல்லினா ஜீரோ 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 ஒன், டெல்லினா ஒன், பாம்பேனா டூ, மெட்ராஸ் வந்து மெட்ராஸ் வந்து ஃபோர், நம்ம நமக்கு நம்ம தமிழ்நாடு வந்து ஃபோர், அதனால ஃபோர்லேருந்து ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேட் கோடு அதுக்கப்புறம் வந்து சிட்டி கோடு வந்துட்டு வந்து தான் நமக்கு வரும். அதனால கிட்டத்தட்ட ஒரு லேண்ட்லைன் நம்பர் மாதிரி வரும். ஆனால் மொபைல்லேருந்து ஐவிஆர் கால் வராது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ரெண்டாவது, இந்த ஐவிஆர் கால் வருது அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸில் வந்து எந்த அளவுக்கு டிஸ்க்ளோஷர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டிஸ்க்ளோஷர் பண்ணுவாங்க கன்ஃபர்மேஷனுக்காக. இப்போ வந்து ஒரு டெபிட் கார்டாக இருந்து கிரெடிட் கார்டாக இருந்ததோ டெபிட் கார்டு டிரான்சாக்ஷனாக இருந்துச்சுனாக்க கடைசி ஃபோர் நம்பர் சொல்லுவாங்க. ஃபோர் நம்பர் சொல்லிவிட்டு உங்கள் பேர் இது, நீங்கள் இன்னாருக்கு இவ்வளோ ரூபா பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணும்போது இது வந்து நீங்கள் தான் பண்ணினீங்களா இருந்தால் நம்ம வந்து லீடு கன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லாட்டி பிளாக் பண்ணணும்னாக்க பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஆப்ஷனை கொடுப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொபைல் ஃபோன்லேருந்து பேசுவாங்க. நீங்கள் கரெக்டாக பார்த்தோம்னா nine eight nine eight nine nine அந்த சீரியல்லேருந்து ஆரம்பிக்கும். ஐவிஆர் கால் மாதிரி அதே வாய்ஸ், அந்த ஐவிஆரில் வரக்கூடிய அதே வாய்ஸை பேசுவாங்க. நாங்கள் வந்து இந்த இதுலேருந்து பண்ணியிருக்கிறோம், நீங்கள் வந்து டிரான்சாக்ட் பண்ணியிருக்கிறீங்க, இது நீங்கள் தான் பண்ணினீங்கன்னாக்கா உறுதிப்படுத்த ஒரு நம்பர் அமுக்குங்க, நீங்கள் பண்ணலைன்னா கஸ்டமர் கேர்கிட்ட பேசுறதுக்கு இந்த நம்பர் அமுக்குங்க அப்படின்னு ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுப்பான். இப்போ நம்ம வந்து இது நான் பண்ணலை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உறுதிப்படுத்துறதுக்கு பண்ணாலும் அவன்கிட்ட தான் போக போகுது. கஸ்டமர் கேர்கிட்ட பேசுங்க, நீங்கள் பண்ணலைன்னா கஸ்டமர் கேர்கிட்ட பேசுங்க அப்படின்னு அவனே ரெண்டாவது ஆப்ஷனை கொடுப்பான். நமக்கு மூணாவது ஆப்ஷனே கொடுக்க மாட்டான், இல்லாட்டி டிஸ்கனெக்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஆப்ஷனே கொடுக்க மாட்டான், ரெண்டாவது ஆப்ஷனை கொடுப்பான். அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து கஸ்டமர் கேர்கிட்ட போயிட்டு இந்த டிரான்சாக்ஷன் நான் பண்ணலையே அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணினாலும் ரெண்டும் ஒன்று தான், ஏதோ ஒரு வகையில் அவனுடைய ஸ்கேமில் நம்ம மாட்டிட்டோம், அவனுடைய வலைக்குள்ளே விழுந்துட்டோம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதனால நம்ம வந்து நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, முதல்ல வந்து அந்த ஐவிஆரில் வரக்கூடிய ட்ரான்சா அவங்க சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் நமக்கு சம்மந்தம் இல்லைன்னா இமீடியட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். சப் சப்சிக்வெண்ட்டாக வந்து கன்ஃபர்மேஷனுக்கு வந்து நம்ம வந்து பண்ணிக்கிறதுக்கு மொபைல் நம்பர்லேருந்து ஐவிஆர் கால் வராது. அதே மாதிரி இந்த சைடு தான் லேண்ட்லைன்டு ஸ்டேட் கோடு க சிட்டி கோடு அதுலேருந்து தான் நமக்கு வரும். அப்படி வரும்போது நம்ம வந்து அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணியிருந்தால் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஈவன் நம்ம அந்த கன்ஃபர்மேஷனை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கூட சப்சிக்வெண்ட்டாக ஆத்தரைஸ்டு கஸ்டமர் கேருக்கு போயிட்டு எனக்கு இது மாதிரி ஒரு கால் வந்தது, அது உண்மையாக பொய்யா, நான் தான் பண்ணினேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம கொடுத்தாலே போதுமானது. அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். சரி, அந்த மாதிரி நமக்கு சஸ்பெக்டாக வந்துச்சுன்னா நம்மளே கட் பண்ணி விட்டுட்டு அவங்களுடைய கஸ்டமர் கேருக்கு போயிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். மோஸ்ட்லி வந்து பேங்க்லேருந்து வருதுன்னா டிரான்சாக்ஷன் பண்ணினா அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்துடும், அந்த செகண்டுக்குள்ளேயே வந்துடும் அந்த கன்ஃபர்மேஷன் கால். அது மாதிரி வரும். இவங்கள மாதிரிலாம் வந்து இவங்க வந்து ஐவிஆர்லாம் வந்து இவங்க ட்ரைஸ் அவுட் பண்ணி அதுக்கப்புறமாலாம் நமக்கு ஒரு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சுலாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மாதிரியான சூழல் இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் உஷாராகிக்கிட்டு நமக்கு சம்மதம் இல்லையா வேறு எந்த ஆப்ஷனையும் அமுக்காமல் நேரடியாக டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுறணும். சரி, டிஸ்கனெக்ட் பண்ணிடுறோம், அதோட நம்ம பொறுப்பு முடியுதா அப்படின்னு சொன்னாக்க இதுக்கப்புறம் நம்ம வந்து விக்டிமாக இருந்தால் கம்ப்ளைண்ட்டுக்குள்ளே போகிறோம். நம்ம விக்டிமா இல்லை எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்த சஞ்சார் சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டு இவங்க வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டோட தான். இங்கே கம்ப்ளைண்ட்டும் நம்ம பண்ணிக்கலாம், ஃப்ராடு சஸ்பெக்டட் கம்ப்ளைண்ட்டும் நம்ம பண்ணிக்கலாம், ரிப்போர்ட்டும் பண்ணலாம். இந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் ரிப்போர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னாக்க வித்தின் த்ரீ டேஸுக்குள்ளேயோ ஏதோ சம் டேஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ டேஸுக்குள்ளே நம்ம வந்து அந்த நம்ம நம்ம உணர்ந்துட்டோம், நம்ம உடனே உணர்ந்தாலும் சரி இல்லாட்டி ஒரு நாள் ரெண்டு நாளில் இது நம்ம உணர்ந்துட்டோம், நம்ம பணம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இம்மீடியட்டாக கம்ப்ளைண்ட்டை நம்ம வந்து இதுக்கு சைபர் கிரைம் இப்போ இதுக்கு வந்து நம்ம போடணும் அப்படின்னு சொன்னோம்னா அது கம்ப்ளைண்ட். சப்போஸ் த்ரீ டேஸ்க்கு மேலேயோ அந்த தேர்ட்டி டேஸ் ஏதோ சம் டேஸ் வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அந்த டே கடந்து போயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ரிப்போர்ட்டாக தான் போகுமே தவிர்த்து எஃப்ஐஆர் போட்டு அது மாதிரி கம்ப்ளைண்ட்டாக வராது, ரிப்போர்ட்டாக தான் வரும். கணக்கில் எடுத்துக்குவாங்க, ஆனால் கம்ப்ளைண்ட்டாக வருமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. அதை நம்ம ஒரு தடவை வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த ஒரு ஸ்லாட் டைம் கொடுத்துட்றாங்க, உணர்றதுக்கு ஸ்லாட் டைம் கொடுத்துட்றாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நான் விக்டிம்னே நம்ம வச்சுக்கலாம். நான் விக்டிமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த Sanchar Saathi dot government dot in அதுக்குள்ளே போயிட்டு இந்த இதில் வந்து பார்த்தோம்னா ஃப்ராடுலண்ட் கம்யூனிகேஷன், அதாவது கேஷு சம்மந்தமாக நமக்கு ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க, சைபர் கிரைமுக்கு வருது, ஃபினான்ஷியல் ஃப்ராடு வருது அப்படின்னு சொன்னாக்க நம்ம அந்த இடத்துல கண்டினியூ ரிப்போர்ட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எந்த மீடியத்துலேருந்து வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் வந்தது, இதில் கால் வந்துருது, எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த மீடியத்துலேருந்து வந்ததோ அந்த மீடியத்தை செலக்ட் பண்ணிட்டு எந்த நம்பர்லேருந்து வந்ததுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். என்ன கேட்டகரிங்கிறதையும் கொடுக்குறோம். நமக்கு வந்து இந்த மாதிரி கஸ்டமர் கேர்லேருந்து வந்தது, இன்சூரன்ஸ் போடுறேன்னு சொல்லி வந்தது, ஆன்லைன் ஜாப், அந்த மாதிரிலாம் இவங்களே கேட்டகரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த கேட்டகரி இதில் எதுவுமே ஃபிட் ஆகலைன்னா எனி அதர் சஸ்பெக்டட் ஃப்ராட் அதுக்குள்ளே நம்ம போயிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். எந்த நம்பர்லேருந்து வந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்டாச் ஸ்க்ரீன் பண்ணுறது, அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருந்துச்சுன்னா அட்டாச் பண்ணலாம். எந்த நம்பர்லேருந்து வந்தது, எந்த டேட்லேருந்து வந்தது, எந்த டயத்துலேருந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோன் ரெக்கார்டை பேஸ் பண்ணி நம்ம அந்த ரீசெண்ட் கால் கால் ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி நம்ம அதை என்ட்ரி பண்ணோம்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம வந்து நமக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் என்கவுண்டர் என்கவுண்டர் ஃபேஸ் பண்ணினோமோ அதை வந்து நம்ம ஒரு ப்ரீஃப் டிஸ்க இதை வந்து ப்ரீஃபாக நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. இது என்ன அப்படின்னு சொன்னாக்க நம்ம விக்டிமாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் நமக்கு இப்படிப்பட்ட டைப் ஆஃப் இது வந்து வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கிறோங்கிறது கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு டேட்டா, அது ஒரு புதுசாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ்க்கு வருது. பழசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த நம்பர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களோட என்கொயரிக்கு ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக இருந்ததுன்னா மக்களை அலர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து மாஸ் ரீச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் கவர்மெண்ட்டுக்கும் சரி நம்மளுடைய மக்களுக்கும் சரி இந்த மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால அதை நம்ம செஞ்சிடணும். இங்கே வந்து நம்மளுடைய நேமு, நம்மளுடைய ஃபோன் நம்பர் அதை கொடுத்த உடனே வெரிஃபிகேஷனுக்காக ஓடிபி வரும். ஓடிபி நம்ம என்ட்ரி பண்ணிட்டோம்னா வெரிஃபிகேஷன் வந்துடும். நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். மற்றபடி சப்சிக்வெண்ட்டாக நம்மளுடைய இன்ஃபர்மேஷன், நம்மளுடைய டீட்டெயிலை வந்து ஹைட் பண்ணுறதுக்காக வேறு எந்த கம்யூனிகேஷன்ஸையும் இதில் எது டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, எந்த தொடர்பும் வராது. அது அந்த விஷயத்தை நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இது வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு நம்ம நினச்சி நமக்கு இந்த மாதிரி ஏதாவது என்கவுண்டர் பண்ணாலோ நம்ம நண்பர்கள் யாராவது அது பரி பண்ணியிருந்தா கூட அவங்கள இந்த மாதிரி செய்ய வைக்கணும். வைக்கிறது வந்து கவர்மெண்ட்டுக்கும் நல்லது, நம்மள மாதிரி சிட்டிசன்ஸுக்கும் நல்லது அப்படிங்கிறது. இந்தியாவில் வந்து ஸ்கேமை வந்து மிடில் லெவல்லேருந்து middle level and lower middle தான் இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் டார்கெட் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஹை லெவலாக இருந்தாலும் சரி அவங்களும் டார்கெட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த குரூப் VARDHMAN CEO கேஸ்லேருந்து நம்ம அதையும் பார்த்துக்கிட்டோம். ஸோ இப்போ எந்த கிளாஸ் ஆஃப் சோஷியல் கிளாஸில் இருந்தாலும் சரி அவங்கள வந்து விக்டிம் ஆக்குறதுன்னு முடிவு பண்ணி இவங்க வேலை செய்கிறாங்க. இதை மாதிரி இருக்குது. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது நம்மளுடைய பொறுப்பு. இதில் நான் திருப்பி நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடியது ஐவிஆர் மாதிரியே பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா காலை டிஸ்கனெக்ட் பண்ணிடுவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.